Pixel 8 Pro, Pixel 8a, Pixel 6a, Pixel 7 Proல 128 GB, 256 GB. இதோட ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் சிம்பிளாக பார்க்க போகிறோம். Pixel 8 Pro ஒரு தரமான ஃபோன், நிறைய பேர் இன்னும் கேட்டுட்டு இருக்கிற ஃபோன். பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் இல்லாமல் 36,000, 36,000 ரூபாய்க்கு நம்ம ப்ரோ மொபைல்ஸில் கொடுக்குறோம். ஸ்க்ராட்ச் எல்லாம் ஒன்றுமே இருக்காது, தெளிவாக புத்தம் புதுசாக இருக்கும். வீடியோவில் காட்டுற பார்த்துக்கோங்க. பிக்சல் 8a தான் நிறைய பேர் கேட்பாங்க. இது அடிக்கடி ஸ்டாக் வராது. ரொம்ப ஹேண்டியாக சூப்பராக லுக் வைஸாகவும் சரி, உங்களுக்கு மற்ற எல்லா யூசேஜும் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். இந்த பிக்சல் 8a வந்து நம்ம ப்ரோ மொபைல்ஸில் ஆஃபர் பண்ணி 29,500, 29,500 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ஒயிட் கலர், ப்ளூ கலர் இருக்குது. பிக்சல் 7 ப்ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 128 GB இருக்குது, 256 GB இருக்குது. 128 GB Pixel 7 Pro வந்து பார்த்தீங்கன்னா 26,500, 26,500 கொடுக்க போகிறோம். பிக்சல் 7 ப்ரோலேயே 256 GB வந்து பார்த்தீங்கன்னா 29,000, 29,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிக்சல் 6ஏல வந்து உங்களுக்கு அப்படியே ஸ்டிக்கர் கூட ரிமூவ் பண்ணாமல் பக்காவாக தெளிவாக வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ மொபைல்ஸில் 15,800 ரூவா, 15,800 ரூவாய்க்கு இந்த கண்டிஷனில். இதில் கம்மி விலையில கூட இருக்கலாம். பட் வந்து இது அப்படியே பிராண்ட் நியூவாக இருக்கும். இதுக்கு பாக்ஸ் சார்ஜர் கொடுத்துருவோம். 8ஏக்கு மட்டும் பாக்ஸ் சார்ஜர் வரல, மிச்சம் எல்லாத்துக்குமே பாக்ஸ் கிட் வந்திருக்கு. யாருக்காவது வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணி குயிக்காக நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம ஸ்டோருக்கு நேரில் வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ரெகுலர் வீடியோக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள்.